அனைவருக்கும் வணக்கம். Padithadhilpidithadhu. வேண்டாம் என்கிற இடத்தை விட்டு வெளியே வந்துவிடுங்கள். இல்லையேல் முதலில் அவமானப்படுவீர்கள். அடுத்தது உங்களை வெறுப்பார்கள். அடுத்தது உங்களை தவறானவன் என்று பட்டம் கட்டிவிடுவார்கள். அனைவருக்கும் எதிரியாக கூட வாழ்ந்துவிடலாம். ஆனால் ஒருபோதும் ஒருவருக்கும் அடிமையாக மட்டும் வாழ்ந்துவிடாதே. வாழ்வில் நாம் அடைந்த இன்ப துன்பங்களை கூட மறந்துவிடலாம். ஆனால் நம்மோடு பழகியவர்கள் நமக்கு கற்றுத்தந்த பாடங்களை ஒருபோதும் மறந்துவிடாதே. வாழ்க்கையை வாழும்போதே ரசித்து வாழ்ந்துவிடுங்கள். ஏனென்றால் எப்போது எதை இழப்போம் என்று நமக்கே தெரியாது. யாரை எங்கே வைக்க வேண்டும் என்பதை முதலில் கற்றுக்கொள்ளுங்கள். இல்லையேல் நீங்கள் இருக்க வேண்டிய இடத்தை அவர்கள் மாற்றிவிடுவார்கள். பேச்சில் இனிமை, கொள்கையில் தெளிவு, செயலில் உறுதி ஆகிய மூன்றும் உள்ளவரால் எதையும் சாதிக்க முடியும். விழுந்து விடுவேன் என்ற பயத்துடன் ஓடாமல், விழுந்தாலும் எழுந்து ஓடுவேன் என்ற நம்பிக்கையில் ஓடுங்கள். வாழ்க்கையில் தடுமாற்றமே இருக்காது. மகிழ்ச்சியாய் வாழ ஆயிரம் வழி இருக்கிறது. ஆனால் கவலையின்றி வாழ மூன்று வழிதான். வருவது வரட்டும், போவது போகட்டும், நடப்பது நடக்கட்டும் என்று இருப்பதுதான். நன்றி.